அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சப்தமஸ்தானம் ஆகிய ஏழில் குரு அமருகிறாருங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழிற்கு குரு வந்திருப்பதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்த எனவே காதல் திருமணம் திருமணம் செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும் அன்பால் திக்குமுக்காடக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு உறுதிப்படுத்துகிறாரு விருச்சகராசிக்காரர்களுக்கு பனிரண்டு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னுடைய முழு சுற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு தனது பகை கிரகமான ரிசபராசியில் சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த குரு பயிற்சியில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக குரு பகவான் சுக்கரனை பகை கிரகமாக பார்த்து அவரும் ஒரு சுப கிரகமாக இருக்கிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் குரு சம எனவேதான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த சஞ்சார காலகட்டம் என்பது ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிக பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது அதிலும் குறிப்பாக இதுவரை தனது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி பகை கிரகமாக கருதக்கூடிய நுழைந்திருக்கிற இந்த தருணத்தில் நம்மளை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் நம்மளுடைய நண்பர்களின் வீட்டிற்கு செல்லும் போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால் அங்கு ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையோ சிரமமோ ஏற்பட்டாலும் கூட அவற்றை நமது நண்பன் அவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து நல்லதை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு துணிச்சலில் மிகவும் கேஷுவலாக சாதாரணமாக நடந்து கொள்வோம் ஆனால் அதே சமயம் நம்மை நாம் ஒருவரை பகைவராக பார்க்கும் போது அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது இவனால் ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என எந்த ஒவ்வொரு நொடியும் தீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எட்டு திசைகளையும் பார்த்து கொண்டிருப்போம் ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்று எட்டுத்துக்கும் சிரமம் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் நாம் ¿Me quiero por இதுபோன்ற ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்ரனின் ஆட்சி வீட்டிற்குள் குரு நுழைகிறார் முழு சுப குரு தனது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான பணிகளிலும் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் மிக அற்புதமாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ராசியில் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய குருவா அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் நாம் ஒருவரை பகைவராக பார்த்துவிட்டு அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது ஏதாவது ஆபத்து வந்துவிடுமா என்ற விழிப்புணர்வுடன் இருக்கும் போது இந்த பகைவர் நம்மளை நட்பாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கும் போது நமக்கு எந்த ஆபத்தையும் தீங்கையும் விட மாட்டாருங்க அது போன்றுதான் குரு சுக்கரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சுக்கரன் குருவை சமக்கிரகமாக பார்க்கிறார் எனவேதான் குரு சுக்கரனின் ஆட்சி வீடான ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறாருங்க இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது செயல் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதிலும் நல்ல வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் பகை வீடு என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன் அங்கு செல்கிறீர்கள் அதை தவிர்த்து விடலாமே என்ற கேள்வி நமது மனதில் எழலாம் அதற்கு உதாரணமாக ஒரு பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான் அவன் தன்னுடைய கைகளில் இரண்டு கைகளிலுமே சில பரிசு பொருட்களை வைத்திருக்கிறான் அதில் ஒரு கையில் சில ரூபாய் அதாவது சில ஆயிரக்கணக்கில் ரூபாயை வைத்திருக்கிறான் மற்றொரு கையில் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை வைத்திருக்கிறான் இப்போது இரண்டு தேர்வையும் மற்றொரு நபரிடம் காட்டுகிறான் மற்றொரு நபரிடம் காட்டி இதில் உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் என்று சொல்ல இந்த நபர் இரண்டு தேர்வையும் பார்த்துவிட்டு பெற்றுக்கொண்டு கொண்டு செல்லக்கூடிய பரிசானது சில ஆயிரம் ரூபாய்களை மட்டும் இந்த இடத்திலிருந்து அவன் பெற்று செல்கிறான் இதை பார்த்த மற்றொரு நபர் அவனிடம் கேட்கிறார் அவன் உனக்கு ரெண்டு தேர்வுகளை வழங்கினான் ஒன்றில் மிக அதீத மதிப்பு கொண்ட தங்கங்கள் உள்ளன ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி சொற்ப காசு ஆயிரங்களை மட்டும் பெற்று செல்கிறாயே என்று கேட்க அதற்கு அந்த நபர் பதில் சொல்கிறார் நிச்சயமாக அவன் அந்த தங்கத்தை தேர்வு செய்திருந்தால் அதை தரமாட்டான் என்றால் அவன் தங்கத்தின் மீது அலாவியான அன்பு கொண்டவன் அது மட்டுமல்லாது அவன் தேர்வு செய்தது தங்கமாக இருந்தால் இந்த காசு கூட எனக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை சொல்கிறாருங்க இதை போன்றுதான் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார் எனவே இந்த தருணத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி இருக்கின்றன குறிஞ்சி பூ ஆண்டுகளுக்கு பிறகு பூர்ப்பது போல் தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குரு எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறாரோ அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்வில் விழிப்புணர்வுடன் செயல்படுவோம் சில விஷயம் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பார்த்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் உண்டு ஆனால் அதே சமயம் குரு நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை தேர்வெளியில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கிறார் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்தாலும் கூட செல்வ செழிப்பு அதிகரித்தாலும் கூட அதில் சில குறுக்கான வழிகள் இருக்கலாம் ஆனால் குரு கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது நேர் வழியான செல்வம் முன்னேற்றம் படிப்படியாக நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அமையும் எனவேதான் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக குரு இருக்கிறார் அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை குரு சமகிரகமாக பார்க்கிறாருங்க தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கரனையும் குரு பார்க்கிறார் ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று பார்த்தால் புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் வானியலின் அரசன் என்றும் தலைவன் என்றும் குரு குரு மிக வலுவாக இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் குரு ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடு பாருங்க ஜென்மத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம் மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய மூன்று ஆறு எட்டு பத்து பன்னிரண்டு சின்ன சின்ன குரமங்கள் இருந்தாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உண்டு கடகராசி அவரது உச்ச வீடாகவும் ராசி அவரது நீச்ச வீடாகவும் தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது இப்படி பல விஷயங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய குரு வாழ்வில் மிகப்பெரிய அளவில் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார் குடும்பம் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் என அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் அமைப்பு இருக்க பொறுத்த பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ஒரு வருட காலம் சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு மாறியிருப்பது நிச்சயமாக குரு அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படி குருவினுடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது ராசியின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடை அர்த்த அஷ்டக சனியின் பாதிப்புகள் போன்ற அனைத்துமே விலகி நிறைந்த நன்மை கிடைக்குங்க ராகு கேது என மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமற்ற இருந்தாலும் கூட குரு மிக வலுவாக சாதகமாக மாறியிருப்பது அனைத்து கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறார் இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது குரு தைரியஸ்தானம் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க எனவே எந்த விதமான பணியாக இருந்தாலும் அத்தனை பணிகளையும் கூலாக மனதுடன் கையாளுவதற்கான வாய்ப்பு உண்டு டென்ஷன் இல்லாத சூழ்நிலையை நிச்சயமாக மாற்றிக் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏனென்றால் அதிகார தோரணையில் அனைத்து விதமான பணிகளை செய்வதோடு முன்பு அரவணைப்பில் மிக எளிதாக செய்து முடிக்க முடியும் என்ற குறிக்கோளுடன் செய்வதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அலுவலக பணிகள் அர்த்தாஸ்ட சனியின் ஆதிக்கம் சற்று இருந்தாலும் கூட அவற்றை குறைத்து நியாயமான முறையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் மற்றும் அலுவலக சூழ்நிலைகளை நிச்சயமாக சப்தம குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சப்தம ஸ்தானத்தில் குரு வந்திருப்பது நிச்சயமாக அலுவலக ரீதியாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்று புள்ளி வைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை துறையில் சனி சாதகமற்ற இருப்பதால் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை தவிர்த்திடுங்க ஆனால் திட்டமிட்டு அளவான முதலீடுகளில் அதீத லாபம் கிடைக்கும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு அது மட்டுமல்லாது நஷ்டம் என்ற பேச்சிருக்கே இடமில்லை எதை தொட்டாலும் அவற்றில் வெற்றி உண்டு என்பதால் துணிந்து இறங்கலாம் ஏனென்றால் குருவின் சுவப்பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துகிறது எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி நிறைந்து கிடைக்கும் கலைத்துறை ரீதியான விருதுகள் கிடைக்கும் அரசியல் துறையிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கும் கல்வியில் முன்னேற்றம் மிக சிறப்பாக உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு அத்தனையும் மிக சிறப்பாக பூர்த்தியாகும் கவலை என்பதே இல்லை மேலும் இந்த தருணத்தை விருச்சகராசி மிக சிறப்பான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்